Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் இந்த வாரத்தை நாம் ஜெயமாய் ஆரம்பித்து தேவனுடைய இரக்கத்தினால், அவருடைய தயவினால் ஜெயமாய் ஓட கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். இந்த நாளும் நமக்கு ஆயத்தமான நாள். ஆண்டவருடைய சமூகத்திற்கு நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்கள். Psalms sixty three verse one and two. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, தேவனுடைய ஆலயத்திற்கு நாம் ஆயத்தமாகும்போது நமக்குள்ளே ஒரு ஆசை உண்டாக வேண்டும். இங்கே சங்கீதக்காரன் அந்த ஆலயத்திற்கான ஆசையை குறித்து பேசுகிறார். சூழ்நிலை எப்படி இருக்கிறது? வறண்டது, விடாய்த்தது, தண்ணீரற்றது, ட்ரை சுச்சுவேஷன். ஆசையாக போய் ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற சூழ்நிலை இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு வியாதியிலோ இல்லை குடும்ப பிரச்சனையிலையோ ஏதோ ஒரு காரியத்திலேயோ நீங்கள் தடுமாற்றத்தில் இருக்கும்போது தேவாலயத்துக்கு போகணுன்ற ஆசையே கொஞ்சம் குறைஞ்சிதான் இருக்கும். ஆனாலும் சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்துகிறாரு இந்த சங்கீதக்காரன். அவர் என்ன செய்கிறாரு? இது இருக்கிறது இருந்துட்டு போட்டோம், வறண்டது, விடாய்த்தது, தண்ணீரற்றது. ஆனால் என் ஆத்மா என்ன செய்யுது? ஏன்னா அந்த தண்ணியும் இந்த வறட்சியும் என் சரீரத்தை தான் பாதிக்கும், ஆத்மாவை பாதிக்காதே. ஆத்மாவுக்கு என்ன வேணும்? ஆவிக்குரிய உணவு. அவர் ஆத்மாவை உசுப்பி விடுறார், ஆத்மாவோட பேசுகிறார். ஆத்மாவில் தாகம் வந்தோடனே சூழ்நிலையை மறந்து சரீரம் கோஆப்ரேட் பண்ணுது. முக்கியமான ஒரு காரியத்தை ஆவியானவர் உங்கள்கிட்ட பேசுகிறாரு. உங்கள் ஆத்மா எப்போதுமே கர்த்தர் மீது தாகமாக இருக்குதுன்னா, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சையா இருக்குது அப்படின்னா சரீரம் கோஆப்ரேட் பண்ணிடும்.
என்ன பலவீனமாக இருந்தாலும், எந்த மன கஷ்டமாக இருந்தாலும், எந்த பண கஷ்டமாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், ஆத்துமா சரியாக ஒண்டிடுச்சுன்னா பாடி உடனே எழும்பிடும். அதனால் நீங்கள் இப்போ கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது உங்கள் ஆத்துமாவை நல்லா ரெடி பண்ணுங்க. அப்போ அந்த ஆத்துமாவில் தாகம் வர்றதுக்கு என்ன செய்யணும்? இதுவரைக்கும் கர்த்தர் செய்திருக்கிற காரியத்துக்காக நன்றி சொல்லுங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே என் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாத, மறக்காத, நன்றி மறக்காத, நன்றியோட இருன்னு ஆத்மாவுக்கு சொல்லிடுங்க. ஆத்மா உடனே எழும்பிடும். அடுத்து ஆத்மா பார்த்து சொல்லுங்க, என் ஆத்மாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு, அவருடைய முகத்தின் ரட்சிப்பு எனக்கு உண்டு, திடன்படுங்கள். ரெண்டையும் சொல்லி ஆத்மாவை ரெடி பண்ணிட்டீங்கன்னா சரீரம் வாஞ்சிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டோடு கூட நீங்கள் தேவ சமூகத்துக்கு இப்படிலாம் பிரயாசப்பட்டு வரும்போது, ஆசையோடு கூட வரும்போது அவருடைய சமூகத்தில் வல்லமையும் மகிமையும் உண்டு. அந்த வல்லமைக்காய் இந்த காலை வேளையில் காத்திருங்க, மகிமைக்காய் காத்திருங்க, ஆசையாக வாங்க. எப்படி ஆசையாக வாங்க? உங்களை ஆயத்தப்படுத்தி ஆசையாக வரும்போது சகேயுவின் ஆசையை கர்த்தர் நிறைவேற்றினார். உள்ள சகேயு ஏறி போய் காட்டத்தி மரத்தில் மேலேருந்து கீழே பார்க்குறான் ஆசையா. ஆண்டவர் நடந்துகிட்டே போனவர் கரெக்டாக நிற்கிறார். சகேயுவை இறங்கி வா. ஆசையோடு நீங்கள் வந்தீங்கன்னா அவர் நிற்பார். ஆசையோடு பிரகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை துள்ள பண்ணுவார், மகிழ பண்ணுவார். அந்த ஆசைக்கு மேலே சொன்ன காரியத்தை கடைபிடித்து சபைக்கு வாங்க, ஆலயத்துக்கு வாங்க. ஆசை இல்லாமல் ஏதோ ஒரு காரியத்துக்காக கர்த்தர்ட்ட நம்ம பிடிக்கக்கூடாது. ஏரோதுக்குள்ளும் ஆசை இருந்தது இயேசுவை பார்க்க. எதுக்கு தெரியுமா? ஓட்டு வாங்கி யூத ஜனங்கள்கிட்ட பேர் வாங்கி எலெக்ஷன் நின்று ஜெயிக்கலான்னு நினச்சான் ஏரோது. அவன் ஆசைக்கு அவர் இணங்கலை, சகேயுவின் ஆசைக்கு இணங்கினார். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் நீங்கள் அவரை பார்க்க ஆசையாய் இருப்பீர்களானால் சகேயுவை போல உங்கள் வாழ்க்கை மாறும். வல்லமையை கொடுப்பார், மகிமையை கொடுப்பார். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். சென்னையில் இருப்பீங்கன்னா காலை ஐந்து, ஏழு, ஒம்பது மூன்று ஆராதனைகள். மூன்றாவது ஆராதனை பைலிங்குவல் சர்வீஸ், தமிழும் ஆங்கிலமும். ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. மாலையில் ஆறு முப்பது மணிக்கு ஈவினிங் சர்வீஸ் நாலாவது ஆராதனை. நான்கு ஆராதனைகளும் Trustpuram Kodambakkam பகுதியில் சாரோன் பெந்தேகோஸ்தே சபையில் நடக்கிறது. சென்னையில் இருக்கிறீங்கன்னா வாங்க, கூட அநேகரை அழைத்து வாங்க. தூரமாக இருக்கிறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஆவிக்குரிய சபைக்கு செல்லுங்கள். உங்களை ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளாக்கிக் கொள்ளுங்கள். வல்லமையும் மகிமையும் உங்களோடு தங்கும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். ஆத்துமாவை தாகத்தோடும் சரீரத்தை வாஞ்சையோடும் கொண்டு வர உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். அவர்கள் காத்திருக்கட்டும். பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசை கொள்ளட்டும்.
எங்கள் ஆசையெல்லாம் நீர்தான் ஆண்டவரே, எங்கள் உணவு நீர்தான் ஆண்டவரே, எங்கள் உயிர் நீர்தான் ஆண்டவரே. அந்த நிலைக்கு எங்கள் ஆத்துமாவை ஏக பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் என் வாஞ்சைகளை உருவாக்கி தருகிறவர், வாஞ்சைகளை பெருக்குகிறவர். யாராகிலும் வியாதியோடும் பலவீனத்தோடும் பிரச்சனையோடும் போராடி கொண்டு உம்முடைய சமூகத்திற்கு வரவிடாதபடிக்கு சத்துரு தடை செய்வானானால் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே நீர் வாஞ்சையை உண்டாக்க வேண்டும் எனக்கு ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் ஆயத்தமாகட்டும், தகுதி பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.